Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நீலகிரிக்கு விடுக்கப்பட்ட ரெட் அலர்ட். ஊரையே புரட்டி எடுக்கும் பேய்மழை. மலையில் மூழ்கும் மசினகுடி. இனிமே எங்க கதி என்ன ஆக போகுதோ? கலங்கி நிற்கும் விவசாய குடும்பங்கள். நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மூன்று நாட்களாக மாவட்டம் முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் நீர்பிடிப்பு பகுதிகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக தரைவழி பாலங்கள் அனைத்தும் வெள்ள நீரில் மூழ்கின. அந்த வகையில் மாயாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் தெப்பக்காடு தரைமட்ட பாலம் மூழ்கியது. இதனால் மசினகுடி மற்றும் கூடலூர் இடையே வாகன போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு கர்நாடக, கேரள மாநிலங்களுக்கு செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. மறுபுறம் மாவட்டத்தில் மழை அதிகம் உள்ள வட்டங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அளித்த நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து மாயாற்றில் நீர்வரத்து குறைந்தது. இதனால் துண்டிக்கப்பட்ட மசினகுடி கூடலூர் இடையே மீண்டும் வாகன போக்குவரத்து தொடங்கியுள்ளது. முன்னதாக மசினகுடி கூடலூர் இடையே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது எடுத்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் கான்கிரீட் பாலம் விரைந்து அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் கான்கிரீட் பாலம் அமைப்பதற்காக பழைய இரும்பு பாலத்தை மாநில நெடுஞ்சாலைத்துறை அகற்றியது. இதையடுத்து புதிய பாலம் கட்டுவதற்கான பணிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மந்தமாக நடைபெற்று வருவதால் மழைக்காலங்களில் தரைமட்ட பாலம் மூழ்கி விடுவதாக மசினகுடியைச் சேர்ந்த பொதுமக்கள் குமுறுகின்றனர். இதுவே மழைக்காலங்களில் தொடர்கதையாக இருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து விரிவாக பேசிய இப்பகுதி பொதுமக்கள், மழைக்காலங்கள் என்றாலே இதே கதிதான். மசினகுடியிலிருந்து கூடலூர் செல்லும் தரைப்பாலம் மூழ்கிவிடும். இதனால் மசினகுடியைச் சேர்ந்தவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கிவிடும். இந்த பகுதியில் வசிப்பவர்கள் பெரும்பாலும் விவசாயிகளே. இவர்கள் விளைவிக்கும் பொருட்கள் அனைத்தும் சந்தைக்கு மசினகுடி கூடலூர் சாலை வழியாகத்தான் கொண்டு செல்ல முடியும். ஆனால் மழைக்காலங்கள் வந்தாலே இப்பகுதி விவசாயிகளின் வாழ்வாதாரம் முற்றிலும் முடங்கிவிடும். அதேபோல் இங்குள்ளவர்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டும் என்றாலும் கூட கூடலூருக்கு செல்ல வேண்டும். இதனால் விரைந்து கான்கிரீட் பாலம் அமைக்கும் பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை வட்டாரங்கள் இரண்டு மாதங்களில் கான்கிரீட் பாலம் தயாராகிவிடும் என்ற தகவல் தெரிவித்துள்ளனர். இது குறித்து பேசிய அதிகாரி ஒருவர், திட்டமிட்டபடி இரண்டு கட்ட பணிகளில் ஒரு கட்டம் முடிந்துவிட்டது. இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. முந்தைய மழையில் கட்டுமான பணிகளில் தொய்வு ஏற்பட்டது. இருப்பினும் எண்பது சதவீதம் பணிகள் முடிந்துள்ளன. மீதமுள்ள பணிகள் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் முடிக்கப்படும் என்று அதிகாரி நம்பிக்கை தெரிவித்தார்.
இது ஈங்கலா ஒண்டே லெவல் நீ இது ஈங்க பேரு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.